அதான் நான் சொன்ன மாதிரி 2011 63 சீட்டு Congress வந்து வாங்கிச்சு, 7 சீட்டு தான் கொடுத்துச்சு. பெரிய அடி உங்களுக்கு. யாருக்கு? தேஜஸ்வி யாதவ் அண்ட் மகாகட்பந்தனுக்கு. அதே மாதிரி தான் இப்போவும் 60 சீட்டு வாங்கி 4 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்போ Congress னால தனியாக எதுவும் பண்ண முடியாது. Congress ஸ்டெப்பில் லீடர்ஷிப் இல்லை, கேடர் மோட்டிவேட்டட் கிடையாது, பார்ட்டி வந்து ஒரு டப்பா தான், தகர டப்பா தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்நேரம் புரிஞ்சிருக்கும். ஸோ Tamilnadu டில் இப்போ அப்படியே வாங்க, Tamilnadu டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Vijay Congress உடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், இந்த தலைவர்கிட்ட Vijay இன்டைரக்டாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா உண்மையான விஷயம் என்னென்னா திமுகட்ட பேரம் பேசுறதுக்கு, திமுகட்ட சீட்டு பேரம் பேசுறதுக்கு இந்த மெசேஜ் எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணுவாங்க. இது எப்போ வரைக்கும் பண்ணுவாங்கன்னா ஜனவரி வரைக்கும் பண்ணுவாங்க. அதே விஷயத்தை தான் Vijay உம் பண்ணுறாரு. ஏன்னா Vijay க்கு வந்து அதிமுக கிட்ட பேரம் பேசணும், தம்பி நான் தூங்குற மாதிரி நினைக்கிறேன், நீ முழிச்சிருக்கிற மாதிரி நடி அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். இது ஒரு பொலிட்டிக்கல் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பார்கெனிங் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இது பெரிய பின்னடைவு. இப்போ திமுக காரன்ட்ட போய் அறிவாலயத்தில் உட்காந்து சார் ஒரு 50 சீட்டு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டால் என்ன செய்ய, இங்கே வா உட்காரு, பீகாரில் எவ்வளோ வாங்கினேன், டெல்லியில் எவ்வளோ வாங்கினேன், ஹரியானாவில் எவ்வளோ வாங்கினேன், மகாராஷ்டிராவில் போனியா நீ கேட்பாங்களா மாட்டாங்களா? உன் ஜத்துக்கு 10 சீட்டு தான், அதுவும் நாங்கள் சொல்கிற இடத்துல போய் நிற்கணும், எங்கள் சின்னத்தில் நில்லுங்கன்னு சொன்னாலும் அதிசயம் கிடையாது.